நித்தாக்காரும் வயதில இது சார் நான் வீடியோ கார்டு ஆக எனக்கு ஓரமாக கிடையாது அது பார்க்குறாங்க நம்மள சிற்பாங்க I'm uh feeling -huh. uh -huh. uh -huh. We'll

கஷ்டப்பட்டு தான் ஒருத்தரையே ஒரு பெசு தருக்கிறதுனாலும் ஒரு அளவு இல்லை ஒருத்தரையே இப்போ என்ன நடந்ததுன்னு கூட தெரியாமல் சேர்க்க கிடமுதுன்றாங்க அப்படின்றாங்க என்ன இல்லையாலுமே இந்த சேனல்ஸ் மீடியா மேலே இருக்கிற மரியாதையே எனக்கு சுத்தமாக போயிருக்கும் ஒரு ஒருத்தன வந்து கதை சினிமா கையெழுத்துக்காக இவ்வளோவா எழுதுங்க எவ்வளோ போய் எவ்வளோ இது ஹண்ட்ரட் பர்சன்ட் போய் சொல்வாங்கனால நான் எதிர்பார்க்கவே இல்லை யூடியூப் சேனல்ஸ் எல்லாம் அவ்வளோ கஷ்டப்படுத்துறீங்க ஒருத்தர் வந்து சரிப்பா ஒருத்தர் ரொம்ப தப்பு தான் ஒருத்தர் இறந்ததுங்கிறது ரொம்ப வேதனையான ஒரு விஷயம் அந்த வேதனை எங்களுக்கு இருக்காங்க சொல்லுங்கள் நம்ம வேணும்ட்டே அவங்க சாதனம் தான் நினச்சோம் அது கண்டிப்பாக கிடையாது எவ்வளவோ வேதனையில் தான் நாங்களும் இருக்கோம் வேறு ஒரு காய்கறியை நாங்கள் வாங்க முடியல ஒரு க்ரோசரி வாங்க முடியல வெளியே போக முடியல ஒரு பெட்ரோல் எடுக்க முடியல சாப்பிட முடியல அவ்வளோ அதை காலேஜ்லேயும் அவ்வளோ ப்ராப்ளம் இதை யூஸ் பண்ணிவிட்டு கூட இருக்க தொழில்ஸ் எல்லாம் நாங்கள் ப்ராப்ளம் பண்ணிட்டு கொடுத்தவங்கலாம் அவ்வளோ ப்ராப்ளம் பண்ணுறாங்க எப்படியாவது அதாவது ஒருத்தர் தப்பு பண்ணாங்களா இல்லையான்னு தெரிஞ்சுட்டு அவங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்தா பரவாயில்ல எல்லா விஷயத்தையும் ஜீட்டு தம்பி விஷயத்திலையும் சேர்த்தா நான் சொல்றேன் என்னன்னே தெரியாமல் அவங்க இல்லை இவங்க தான் இவங்க தான் அவங்கள பிடிச்சி கொள்ளுங்கன்னா ஏதோ ஒரே ஒன் சைடாகவே பேசிகிட்டே போவீங்களா அடுத்த சைடு யாருமே திங்க் பண்ணுறதுக்கு யாருக்குமே யோசனை இல்லையான்னு எனக்கு ரொம்ப இதாக இருக்குது ரொம்பவே எனக்கு வருத்தம் தான் இல்ல இல்லை அவங்க வந்து அவங்க டியூட்டிஸ் அவங்க சொல்கிறாங்க நீங்கள் எப்படி உங்க டியூட்டிஸ் சொல்றீங்க அதையிலையும் ரப்பேர் பண்ணவே முடியாது நீங்கள் வந்து அளவுக்கு அதிகமாக ஒருத்தர் வந்து மேக்ஸிமம் வந்து ஒருத்தர் தள்ளி ஒரு இது சம்பவம் நடந்துருச்சு இவங்களும் எப்படியாவது ஒரு சூசைட் பண்ணிக்கிட்டாங்கன்னா அதையும் நம்ம பெருசாக போட்டு அதையும் ஒரு விளம்பரம் பண்ணி சந்தோஷப்பட்டுக்கலாம் தான் இருக்கிறாங்க யூடியூப் சேனல் சரி என்னோட கலீக்ஸ் என் கூட இறப்புக்கு புகார் கொடுத்தது மட்டும் தான் உங்களுடைய

すごいもんね。